அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், தற்போது மகளிர் உரிமை தொகையில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இலவச ரேஷன் பொருட்கள் குறித்து தற்போது முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது நாட்டு மக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்துள்ளதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது சமீப காலமாக மத்திய அரசின் மூலியமாக இலவச ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பாக 5 கிலோ உணவு தானியங்கள் இலவசமாக வழங்கப்பட்டு வராங்க. கொரோனா காலகட்டத்தின் போது 5 கிலோ இலவசமாக உணவு தானியங்கள் ரேஷன் கடைகளை கொடுக்கப்பட்டு வந்தாங்க. தற்போது இந்த திட்டம் மேலும் விரிவுபடுத்தப்படும் தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 5 கிலோ அரிசி கூடுதலாக ரேஷன் கடைகளில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த திட்டம் 2028ஆம் ஆண்டு வரை நீடிக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு குறிப்பிட்ட அரிசி கொடுக்கப்படுவாங்க. அதாவது 2 நபர்கள், 3 நபர்கள், 4 நபர்கள் அப்படின்னா நபர்களுக்கு ஏற்ற அரிசி கூடுதலாக கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது இவர்களுக்கு மேலும் 5 கிலோ உணவு தானியங்கள் கூடுதலாக கொடுக்கப்படும் மத்திய அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இப்போ அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பெற தகுதியான நபர்கள் அடுத்த மாதம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். ரேஷன் அட்டை புதிதாக விண்ணப்பித்து பெற்ற நபர்கள் மீண்டும் வரக்கூடிய மே மாதம் மற்றும் ஜூன், ஜூலை ஆகிய வரக்கூடிய 2 முதல் 3 மாதங்களுக்குள்ள அவர் தகுதியான நபர்களாக கண்டிப்பாக இருந்தால் அவர்களுக்கும் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டன. தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் அவர்கள் ரேஷன் அட்டை பெற்ற பின் அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் மீண்டும் கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டு 2 முதல் 3 மாதங்களில் அவர்களுக்கும் ரூபாய் 1000 மாதந்தோறும் வரக்கூடிய 5ஆம் தேதி வழங்கப்படும். தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி இவர்கள் தகுதியான நபர்களா என மீண்டும் கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.